எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. இந்த வாரம் எப்படி உங்களுக்கு போச்சு? வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வாழ கற்றுக்குங்க. ஏனோ தானோன்னு வாழ்ந்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக போயிடும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம். ஆனால் நான் அந்த மாதிரி பண்ணி தான் இப்போ என் வாழ்க்கை வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எதிர்காலம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. நிறைய விஷயங்களை தொலைச்சிட்டேன். வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், என்னோடய வயசை தொலைச்சிட்டேன். இப்போ எல்லாம் யோசிச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டேன். என்னை அந்த மாதிரி வளர்த்திட்டாங்க. அவங்கள குறை சொல்லக்கூடாது. ஒரு அக்கறை இல்லாமல் வாழ்ந்துட்டேன். எல்லாமே வீட்லேயே எனக்கு எல்லாம் பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன விஷயம் ஏது எனக்கு அது தெரியாமல் இருந்துட்டேன். ஒரு பைத்தியக்காரத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன். இனி ஒன்று கரெக்டாக வாழணும்னு நினச்சி வாழ்ந்தா வயசு இல்லை, ஃபேமிலி எப்படி பார்த்துக்கிறதுன்னு தெரியல. வேலைக்கு போகிறேன், இப்போ தான் கரெக்டாக போயிட்டுருக்கிறேன். எதிர்காலம் எப்படி என்னை அரவணைக்குன்னு தெரியல. கொஞ்சம் யோசிச்சா ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க, நேரத்தையும் தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. இது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். கொஞ்சம் ஒழுக்கமாக வாழ கற்றுக்குங்க. எதையுமே வந்து எந்த எதையுமே ஈஸியாக உங்களுக்கு பழக்கம் ஏற்படுத்திடும் தப்பான பழக்கங்களில். ஸ்கூலு காலேஜு எல்லாமே வந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி தான், அது கஷ்டம்தான். பட் இருந்தாலும் ஈஸியாக கற்றுக்கக்கூடிய விஷயங்கள், தப்பான விஷயங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து தொத்திக்கும், இல்லை பழக்கம் ஏற்படுத்திடும். மனசும் ஈஸியாக வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிரும். ஸோ ப்ளீஸ் இந்த கேர்ஃபுல்லாக வாழுங்க, வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. இதை நான் என்னோடய அட்வைஸில் என்னோடய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். பாய்.